கணவனுக்கு கட்டுப்படணும், ஆமா கணவனுக்கு கட்டுப்படணும், அதுல எந்த மாற்றமும் இல்லையே. என்ன மாதிரியான கணவனாக நீங்கள் இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட கணவனுக்கு இந்த பெண் கட்டுப்பட்டவளாக இருக்க வேண்டும். எந்த மாதிரியான கணவர்? ஒரு கெட்ட வார்த்தை பேசாத கணவர்னு சொல்ல முடியுமா? பொண்டாட்டியை அடிக்காத கணவர்னு சொல்ல முடியுமா? பெண்ணை அடிமைப்படுத்தாத கணவர்னு சொல்ல முடியுமா? அந்த பெண்ணுடைய படிப்பையும் அவளுடைய உரிமையையும் தடுக்காத கணவர்னு சொல்ல முடியுமா? ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறதுல வீழ்த்தாத கணவர்னு சொல்ல முடியுமா? மகரை உயிருக்கும் மேலாக பேணி மகர் அடிப்படையில தான் திருமணம் நடந்தது, பெண் வீட்டிலிருந்து நான் வீடு வாங்கல, தங்கம் வாங்கல, எந்த விதமான பொருட்களையும் வாங்கவில்லை என்று சொல்லக்கூடிய கணவன் சொல்ல முடியுமா? இரண்டாம் முறையை பார்வை தாழ்த்தி கொண்ட கணவர்கள் என்று பட்டியலில் அத்தனை பேரையும் சொல்ல முடியுமா? இந்த சமூகத்தில் கொடுமைகள் நடக்கும்போது நன்மையை விதைத்து தீமையை தடுக்கிறதுக்கு மொத ஆட்களாக எந்திரிச்சு போக வேண்டிய கடமை நமக்கு இருக்குது அப்படின்னு எல்லாரும் ஃபஜ்ருக்கு பள்ளிவாசல்ல போய் தொழுது, ஃபஜ்ருக்கு வந்து பள்ளிவாசல் பள்ளிவாசல்கள் அத்தனையிலையும் கூட்ட நெரிசலாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? பள்ளிவாசல்கள் எல்லாம் ஃபஜ்ர் பொழுதுகளுக்கு ஆண்களின் கூட்டத்தால் நிறைந்து கிடக்கிறதா? எங்களுடைய ஈமான்தாரிகள் எங்கே? அப்படிப்பட்ட கணவன்மார்கள் இருந்தால் அந்த கணவன்மார்களுக்கு இந்த பெண் கட்டுப்பட்டவளாக கண்டிப்பாக இருப்பான், இருக்கணும். அப்படி இருந்தா நீங்க சொல்லலாம். ஆனா கணவன்மார்கள் அப்படி இருக்க மாட்டாங்களா? பல இடங்கள்ல சுயநலம், பல இடங்கள்ல மோசமான வன்மமான எண்ணங்கள், பல இடங்கள்ல நாலு கல்யாணம் பண்ணுவேன், பத்து கல்யாணம் பண்ணுவேன், தேவைப்பட்டா தலாக் கொடுத்துக்கிட்டே வருவேன், ஒன்னு தலாக், ரெண்டு தலாக், மூணு தலாக், நாலு தலாக், அஞ்சாவது கல்யாணம் பண்ணிக்கிருவேன். எத்தனை சிஸ்டம்ஸ் தெரியுமா இந்த மாதிரி? இந்த பெண்கள் எல்லாம் அவ்வளவு தூரம் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. நான் இந்த சமூகத்துல மட்டும் சொல்லல, இந்து சமூகமாக இருந்தாலும் சரி, கிறித்துவ சமூகமாக இருந்தாலும் சரி, வேற எந்த சமூகமாக இருந்தாலும் சரி. ஒரு பக்கம் இந்த மாதிரி, இன்னொரு பக்கம் ஹலால் என்பது என்னன்னு பெண்களுக்கு தெரியாத மிக மோசமான சூழ்நிலைகள். உடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், உணர்வாக இருக்கட்டும், எது ஹலால், எது பேணுதலான ஹிஜாப், எது பேணுதலான ஃபர்தா, எது பேணுதலான பேச்சு, எது பேணுதலான உணவு, எது பேணுதலான வாழ்வியல் முறை, எங்க வேணா போங்க, என்ன வேணா செய்யுங்க, ஹலாலா நில்லுங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன முறைக்கு மாறாக ஒரு விஷயம் நடக்குதா, அந்த விஷயம் வேண்டாம், தூக்கி போடுறேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய வைராக்கியம் மிகுந்த சமூகம் பெண்களுக்கு ஒரு பக்கம் இருக்கானா, அவங்கள அவேர்னஸ் பண்ணி அதை படிப்பாக சொல்லி கொடுத்து அவங்கள்ட்ட அதை கொண்டு போய் சேர்க்கிறது ஆகப்பெரிய சேலஞ்சா இருக்கு.